அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப பெண்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான 3 புதிய அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் ஏழை பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்காகவும் வறுமையை ஒழிப்பதற்காகவும் தமிழ்நாடு அரசால் செப்டம்பர் 15ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் அரசின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் தகுதியான குடும்ப தலைவியின் வங்கி கணக்கில் மாதந்தோறும் 15ஆம் தேதி ரூபாய் 1000 நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. இதை வைத்து பெண்கள் தங்களுடைய அன்றாட குடும்ப செலவுகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் பெண்களின் வாக்குகளை ஒன்று விடாமல் அள்ளுவதற்காக மகளிர் உரிமை தொகையை உயர்த்த திமுக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி மகளிர் உரிமை தொகையை விரைவில் உயர்த்தி வழங்கப் போவதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அவரின் கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக அமைச்சர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று பொங்கல் விழா ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் ஐ. பெரியசாமி பொங்கல் பண்டிகை முடிவதற்குள் பெண்களுக்கு ஒரு இனிப்பான செய்தியை முதல்வர் அறிவிப்பார் என கூறியிருந்தார். அதாவது மகளிர் உரிமை தொகையை ரூபாய் 2000 வரை உயர்த்த முடிவு செய்துள்ளதை பெண்களுக்கு பொங்கல் பரிசு காத்திருக்கிறது என கூறியிருக்கிறார். வரும் சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வெற்றி பெற கையில் வைத்துள்ள முக்கியமான ஆயுதம் மகளிர் உரிமை தொகை. இந்த திட்டத்துக்கு பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ள நிலையில் இதை வைத்து பெண்களின் வாக்குகளை மொத்தமாக அறுவடை செய்ய திமுக திட்டமிட்டுள்ளது. இதனால் மகளிர் உரிமை தொகையை ரூபாய் 1000 ரூபாய்க்கு பதில் 1500 முதல் 2000 ரூபாய் வரை உயர்த்தி வழங்க திமுக அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியாகும் என கூறப்படுகிறது. மேலும் முதல்வர் ஸ்டாலின் அறிவிக்க உள்ள மற்றொரு செய்தி என்னவென்றால், தற்போதுள்ள வருமான வரம்பு உள்ளிட்ட விதி விலக்குகளை நீக்கி விண்ணப்பித்த அனைத்து பெண்களுக்கும் உரிமை தொகை வழங்கப்படும் என கூறப்படுகிறது. மேலும் தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்ட பெண்கள் மேல்முறையீடு செய்தால் அவர்களின் விண்ணப்பங்களை ஏற்று வீட்டிற்கு வந்து கள ஆய்வு செய்து உடனடியாக உரிமை தொகை வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழக அரசின் இந்த அறிவிப்பால் குடும்ப பெண்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி, வணக்கம்.